Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் ஆணி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆயிட்டாங்க. ஆக எல்லா கிரகங்களுடைய பயிற்சியை வச்சுட்டு இந்த மாதத்தில் உங்களுக்கான நன்மைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, அதிலிருந்து மீள்வதற்கான இறை வழிபாடு என்ன, இதுதான் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். பொதுவாக உங்களுடைய ராசிநாதன் யாருன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும், செவ்வாய் பகவான். அவர் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். கேதுவுடையும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கார். இதுதான் உங்களுக்கு நல்ல விஷயம். 10ஆம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ் ஒரு பக்கம் கூடும். இன்னொரு பக்கம் அந்த 10ஆம் அதிபதியான அந்த சூரியன் 8ல இருக்காரு. அதை அடையிறதுக்கு நீங்க கொடுக்குற விலையை இருக்கு பாருங்க, அது அதிகம். இதுதான் விஷயம். முதல்ல இந்த மாதம் உங்களுடைய பண வரவு, பொருள் வரவு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்லை, வருமானங்கள் இருக்கு. அதற்கு மேலே இந்த மாதம் செலவுகளும் உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா உங்களுடைய முயற்சிகள் சுமாராக தான் இருக்கு. முயற்சிகளால் பெருசாக நமக்கு ஏதாவது நன்மை இருக்கான்னா ட்ரை பண்ணுங்க, சும்மா இருக்காதீங்க. ஏன்னா விருச்சிக ராசியில பிறந்தவ நீங்க லைஃப்ல எப்பயுமே மனசுல வச்சுக்கோ, உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி யாருன்னா சனி பகவான். எப்பயுமே நீங்க எவ்வளவுக்கு நீங்க லைஃப்ல எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. குறிப்பா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 தடவை ஒவ்வொரு காரியத்துல இறங்கினால் மட்டும்தான் பெரிய லெவல்ல நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உங்க லைஃப்ல இருக்கு. ஏன்னா சனி உங்களுடைய 3ஆம் அதிபதி, அவர் தான் 4ஆம் அதிபதி. சனின்னா காலதாமதம்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம், மறுக்கப்படுவதுன்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். ஆகையினால உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க லைஃப்ல எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளோக்கு சக்சஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க விவசாயத்துல இருக்கீங்க அப்படின்னா சுமாரான வருமானங்கள் இருக்கு. ஒருவேளை நீங்க உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கீங்கன்னா ப்ரொடக்ஷன் சார்ந்த சேல்ஸ் இருக்கு, ப்ராஃபிட் கம்மியா இருக்கு. ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடத்துல ராகு, அவர் குருவுடைய நட்சத்திரத்துல இருக்கார். இந்த மாதம் அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் நல்லா கவனமா இருங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. இந்த மாதம் புதுசா உங்களுக்கு காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. ஆல்ரெடி நீங்க அஃபயர்ல இருந்தீங்கன்னா உங்க லவ் சக்சஸ்ஃபுல்லாகவே அது மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்கு, டூர் இருக்கு, எதிர்பாராத பயணம் இருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பார்த்து பண்ணுங்க. பெருசாக விட்டதை பிடிக்கணும், லாபத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இல்லை. ஏன்னா உங்களோட 5ஆம் அதிபதியான குரு 8ல இருக்கிறதுனால நீங்கள் பெருசாக எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் அத்தனை அடக்கி வாசிங்க. அது மட்டும் இல்லை, உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக குழந்தை இல்லைங்கிறவங்க இந்த மாதம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருங்க. ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏற்பட்டு வழங்கும். உள்ள குழந்தைகளை விட்டு நீங்க பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்கு? வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கு. யாரெல்லாம் நீங்க ஜாப்ல இருக்கீங்களோ, உங்களுடைய ஜாப்ல நீங்க பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ, உங்களுடைய கரியர்ல நீங்க என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. வேலையில ப்ரொமோஷனும் இன்கிரிமெண்ட்டும் அதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள். வேலையில நீங்க பொருளாதார சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. உங்களுக்கான ரெகக்னைஸ் கண்டிப்பா உங்களுடைய ஜாப்ல, கரியர்ல கண்டிப்பா உண்டு. நீங்க கவர்மெண்ட் செக்டார்ல இருந்தாலும் சரி, பிரைவேட் கம்பெனியில இருந்தாலும் சரி, எனி விட்டர் கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப் பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. பட் அதே சமயத்துல உங்களுடைய 8ஆம் இடத்துல சூரியன் குரு, வேலையில உங்களுடைய கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்களான்னா பெருசா இல்லை. உங்களுடைய சுப்பீரியரும் பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ணுறதுல நிறைய தடைகள், இது அத்தனையும் இருக்கு. ஒர்க்கில் பெரிய ப்ரெஷரைஸ் இருக்கு, ஒர்க்கில் லோடு, டென்ஷன், வேதனைகள் இருக்கு. இந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய காலங்களும் இந்த மாதம் உண்டு. ஆனாலும் கூட சனி 5ல் இருக்கனால வேலையில கான்சன்ட்ரேட் பண்ணலைன்னா அவசரப்பட்டு வேற கம்பெனி மாறுறதை வெயிட் பண்ணுங்க. இல்லைன்னா வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, வெளியேற்ற விட்டு வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நீங்க ஹையர் எஜுகேஷன் பண்ணணுமோ 8ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்க. ஹையர் ஸ்டடி ஓரளவுக்கு நல்லா இருக்கு. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் தமிழ் ஆணிக்கு அப்புறம் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் எல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட், லாபத்தை கொடுக்கும். அதுக்கு முன்னாடி பண்றது அவ்வளவு தூரத்துக்கு சிறப்பாக இல்லை. விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு 8ஆம் இடத்துல சூரியன் குரு இருக்கிறது. இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. யாருக்காவது பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா வாங்கின பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஸோ எது எப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு, அரசாங்கத்தால் நன்மை. பெரிய லெவலில் நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகமும் நல்லா இருந்துச்சுன்னா இந்த மாதம் பண்ணுங்க, ஆரம்பிங்க. ஓரளவுக்கு அது பெனிஃபிட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்கு. ஸோ எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். உங்களுக்கு மூத்த சகோதரி இருக்காங்க, சகோதரர் இருக்காங்க, அவங்களாம் நன்மை. நல்ல நண்பர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இது அத்தனையுமே இந்த மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக கவனமா இருங்க.
நீங்க யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் கூடும். அரசியல்ல இருக்கிறவங்க எதிரிகளால் தேவையற்ற பிரச்சனைகள் அல்லது உங்களோட அரசியல் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், போராட்டங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதத்துல நிறைய உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதுலையாவது ஓரளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருந்தா பண்ணுங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் பண்ணுங்க, இல்லைன்னா அடக்கி வாசிங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலங்களில் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றீங்களோ இந்த மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய எக்ஸ்போர்ட் நல்லா இருக்கு. அதுல உங்களுக்கு வருமானங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும். அல்லது அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வராமல் இருந்தால் அந்த பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்ல வர்றதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையுமே விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா, இருங்க. இது அத்தனையும் கவனமா இருங்க. குறிப்பா இந்த மாதத்துல நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. இல்லைன்னா நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இதுல கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அதுலேயும் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட், வெளிநாட்டுல முதலீடு, வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கான அந்தஸ்து அத்தனையிலுமே ரொம்ப கவனமா இந்த மாதம் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கும். ஸோ இந்த மாதத்துல உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க, இறையருளை அதிகப்படுத்துங்க. குறிப்பா யாரெல்லாம் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நல்லா வணங்கணுமோ வணங்கிட்டு வாங்க. உங்க குலதெய்வத்தினுடைய அனுகூலத்தை நீங்க கூட்டுங்க. இந்த மாதம் துர்க்கையும் காளியும் பிரதானமா நீங்க வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். அப்படின்னா உங்களுக்கு பெரிய லெவல்ல இறையருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நன்றி, வணக்கம்.